வணக்கம். இன்றைக்கி ஒரு B L D C மோட்டார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இது நம்ம போட்டது கிடையாது, வேறு யாரும் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரம் watt B L D C motor. Motor repair அப்படின்னா ஒன்று தெரிஞ்சவங்ககிட்ட கொடுக்கலாம், இல்லை இன்ஸ்டால் பண்ணவங்ககிட்ட கேட்கலாம். எதுவுமே பண்ணாமல் இவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மோட்டாரை ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள், இம்ப்ளர் வந்து இந்த ஏசி மோட்டார் மாதிரி கிடையாது. அலுமினியம் பாடின்றதுனால தண்ணிக்குள்ளே போடும் போது பார்த்திங்கன்னா ஜாமான மாதிரி ஆகிப்போடும். அந்த மோட்டாரும் ஓரளவுக்கு ஹீட் பண்ணி கழட்டினா கழட்டிடலாம். இதெல்லாம் திருப்பி வச்சு நம்பியிருக்காங்க. இம்ப்ளரை உடச்சிட்டாங்க. எடுத்துகிட்டு வரும்போது பேக் ஓட்டை, பேக்கில் போட்ட போல்ட்டு நிறையா மிஸ்ஸிங்கு. தேவையில்லாத ரிஸ்க்கு உங்களுக்கு. ஒன்று தெரிஞ்சு பண்ணியிருக்கலாம், இல்லை என்னன்றதை வந்து கேட்டு பண்ணியிருக்கலாம், இன்ஸ்டால் பண்ண கூட இருக்கலாம். எதுவுமே கேட்காம அவங்களாம் ஓனாக பண்ணி தேவையில்லாத செலவு. உள்ளே திறந்து பார்த்தா தண்ணி இருந்தது, ஒரு லிட்ரு ஊற்றிட்டு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இம்ப்ளர் வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளர் செட்டோடு இருந்துச்சுன்னா கலட்டுறது ஈஸி ஓரளவுக்கு. இது உடஞ்சிட்டதுனால இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ணி தான் எடுத்தோம். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போது உள்ளே வந்து பேரிங்கும் போயிடுச்சு. Bearing water seal, oil sealed தண்ணி உள்ளே போனதுனால பேரிங் போயிடுச்சு. அது எல்லாமே மாற்ற போகிறோம். மாற்றிட்டு இம்ப்ளரும் மாற்ற போகிறோம். போர்டு நல்லா தான் இருக்குது, போர்டு வைண்டிங் நல்லா தான் இருக்குது. இந்த செட்டப் மட்டும் மாற்றிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணியிருக்கோம். பேரிங் புதுசாக போட்டு motor clockwise anti clockwise கரெக்டாக செக் பண்ணலான்னு செக் பண்ணும். ப்ராசஸ் கரெக்டாக தான் போய்ட்டுருக்கு ஆர்பிஎம் எல்லாமே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா seal, water seal, oil sealed, oil எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு கேப் போட்டுட்டு இம்ப்ளர் புது இம்ப்ளர் போன உடச்சிட்டாங்க. போட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. புது இம்ப்ளர் போட்டாச்சு. Water sealed, oil sealed, bearing, oil. அதுக்கப்புறம் ஓரிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கேப்போட ஓரிங்கை வந்து அவங்க வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. நிறைய மிஸ்ஸிங் பார்ட்ஸ் இவங்க அவங்களே கழட்டுறதுனால எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டிங் ஓட்டி பார்த்துட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சர்வீஸ் முடிஞ்சது. டெஸ்டிங் போட்டிருக்கோம். தண்ணி நல்லாவே வந்து பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது. மூணு பேனல் சீரியல் கனெக்ஷன் டெமோ பேனலோடது. இதுக்கான மொத்த செலவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா இருக்குது. அவங்க கழட்டாமல் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா சிம்பிளாக முடிய வேண்டிய ஒர்க்கு. ஆயில் கேப்பு, இம்ப்ளர் எல்லாமே தேவையில்லாமல் உடச்சி வச்சுருக்காங்க. சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணி தண்ணி நல்லா விட்டு ஒரு ஒன் ஹவர் டெஸ்டிங் ஓட்டிவிட்டு அவ்வளோதான் டெலிவரி கொடுத்துருவோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.